அன்பர்களே வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குனி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மிக சிறந்த அற்புதமான ஒரு மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தை தனாதிபதியே பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு பணமழை கொட்டப் போகிறது. குடும்பத்திலே மகிழ்ச்சி தங்கப் போகிறது. பல வகையிலும் பண வரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். பொதுவாக சுப விரயஸ்தானத்தை அவர் பார்ப்பதன் மூலமாக பிள்ளைகள் வழியிலே உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலை அமையப்போகிறது. உங்கள் வழி பிள்ளைகள் திருமண தகுதியுள்ள அமைப்பிலே இருக்கும்போது திருமணமும், கல்வி பயிலக்கூடிய சூழ்நிலையிலே இருக்கும்போது கல்விக்காக ஏற்படக்கூடிய சுப விரயங்களும், குடும்பத்திலே மற்ற விஷயங்கள் பிள்ளைகளுடைய நலன் கருதி எடுக்கக்கூடிய முன்னேற்பாடுகளோ, உங்களுக்கு யாரார் என்னென்ன வயதிலே இருக்கின்றார்களோ பிள்ளைகள், அவர்களுடைய சுப விரயங்கள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. இது ஒரு நல்ல விஷயம். பிள்ளைகளுடைய நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும். மேலும் குரு பகவான் தனஸ்தானத்தை பார்ப்பதன் மூலமாக நீங்கள் நினைத்தபடி சொல்லாற்றலும் சொல்லை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையும், கொடுத்த வாக்கை நிச்சயமாக காப்பாற்றக்கூடிய தன்மையும், பண வரவுகள் கொடுப்பல் வாங்கல் இவையெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், உங்கள் தேவைக்கு ஏற்ப பண வரவுகள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால், தொழில் ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால் தொழிலிலே மேன்மை உண்டு. தொழில் தொடர்ந்து நடக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உண்டு. எந்த தொழில் செய்தாலும் அதன் மூலம் வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலைகள் நிச்சயமாக உண்டு என்று சொல்லலாம். வியாபாரத்துறையிலே இருந்தால் வியாபாரத்தின் மூலம் நன்மையும், அரசு அரசு சார்புடைய தொழில்களிலே இருந்தால் அதில் உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, மேலும் வரக்கூடிய லாபங்களும், தொழிலிலே சந்தோஷமாக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளும் அந்த தொழிலுக்கேற்ற ஊதியங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆக இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அடுத்தபடியாக உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் வாங்கிய சனி பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடமாக மீனத்திற்கு பயணிக்கப் போகிறார் குருவுடைய சாரம் ஏறி. இது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கக்கூடிய நிகழ்வு. இது திருக்கணித பிரகாரம் நடக்கும். அப்போது குரு பகவான் வீட்டிலே அவருடைய சாரத்திலே அவர் செல்லுகையில் அங்கு இணைந்திருக்கக்கூடிய தன்னுடைய நண்பனான சுக்கிரனுடன் புதனுடனும் சூரியனுடனும் ராகுவுடனும் சேர்ந்து இத்தனை கிரகங்களும் இந்த ஐந்து கிரக சேர்க்கைகளும் சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்திலே உங்களுக்கு அமர்ந்து இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுடைய ஜீவன ஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பதன் விளைவாக நீங்கள் எடுக்கக்கூடிய தொழில் மூலமாக எந்த வித முடிவுகளை எடுத்தாலும் அதிலே உங்களுக்கு நல்ல மேன்மையான அமைப்புகள் கிடைக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு ஏழு பத்துக்குரிய புதனும் தன்னுடைய தொழில் ஸ்தானமாகிய தன்னுடைய வீட்டையே திரும்பி பார்ப்பது என்பது ஒரு சிறப்பான விஷயம். ஆக உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான கால நேரமாகவும் கல்வி சார்ந்த விஷயங்களிலே சிறப்பான நிலையை எய்தக்கூடிய சூழ்நிலையும் பல வகையிலும் ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் என்ன தொழில் செய்தாலும் அதிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்புகளும் சிறப்பான முறையிலே உங்களுக்கு இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு ஏழிலும் எட்டிலும் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். அந்த ஏழாம் இடத்திலே அவர் நின்று குரு சாரத்திலே பயணிக்கக்கூடிய நேரத்திலே உங்கள் ராசியையும் குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தையும் செவ்வாய் பகவான் பார்க்கிறார். இதன் மூலமாக குடும்பத்திலே பல அமைப்புகள் மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானங்கள் கிடைக்கப் போகின்றன. சொத்து சார்ந்த விஷயங்களிலோ, சகோதரன் சார்ந்த அமைப்புகளிலோ, அல்லது உங்களுடைய அசையா சொத்துக்கள் மூலமாகவோ விவசாயத்தின் மூலமாகவோ உங்களுக்கு பல வகையிலும் நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்ற விஷயத்தை இங்கே பகிர்ந்து கொள்ளலாம். ஆக இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரையிலே உங்களுக்கு மிக சிறந்த ஒரு அற்புதமான மாதமாக அமையப் போகிறது. அன்பர்களே, இந்த நல்ல விஷயத்தை பயன்படுத்தி நீங்கள் மேலும் மேலும் வளர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. பொதுவாக இந்த கணிப்புகள் எல்லாம் உங்களுக்கு மேலும் உற்சாகத்தை ஊட்டக்கூடிய அமைப்புகள் மட்டுமல்ல, உண்மையிலே உங்கள் ராசிக்கு இந்த பலன்கள் எல்லாம் நிச்சயம் நடக்கப் போகின்றன. இதை பயன்படுத்தி நல்ல நிலையிலே இருக்க வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.